அப்புறம் என்னம்மா என்னை பார்த்து கலட்டு, யாரை பார்த்துட்டு கலட்டு முன்னுக்கிறேன்? நார முண்டை யாரை பார்த்துட்டு கலட்டு என்னை பார்த்து
அஜய்யா போச்சுல.
ஏய் இங்க வாடி, அடியே இங்க அடியே இந்தடி.
ஏய்
நீ எல்லாம் பொம்பளையா? நீ பேசிக்கிட்டு இருக்கும்போதே பாவாடை தூக்கிட்டாங்க.
பாத்தீங்களா? நீங்களே என்னை பார்த்து பொம்பளையான்னு கேட்குறீங்களே, நான் என்ன செய்யறேன்?
நீ பொம்பளையே இல்ல.
அப்ப நான் என்ன ரவுடி முண்டையா?
இல்ல இல்ல, நீ உன்னைய பொம்பளை இனத்தை தான் சேர்க்க முடியாது. ஏ எங்கடி போற? ஏ போச்சு போச்சு, வாங்க வா. போச்சு, தூங்கிட்டு இருக்க மனுஷன். ஏ இங்க வாடி. நம்ம எல்லாம் பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துடும் பிரியா.
அது எப்பயோ வந்தாச்சு.
ஏ மயில பத்தியா?
கழுத்து சுளுக்கு விழுந்திருக்கு, அந்த பக்கம் திரும்பி கிடக்குது.
ஏ இல்ல, மயில அழகா திரும்பி நம்மளெல்லாம் பாக்குது. இடத்த பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா ஆமா, விளையாடுவோமா?
என்ன பண்ணலாம், விளையாடுவோமா? என்ன விளையாடுறதுன்னு யோசனையா இருக்கு.
பெண்கள் பூரா சேர்ந்துருக்கோம்ல, கும்மி அடிச்சு விளையாடுவோம்.
ஆமாடி. ம்,
அது வேணாம், பேசாம காவடி தூக்குமா?
வேற ஏதாவது விளையாட்டு வரோம்.
காவடி தூக்குமா? ஆ,
பேய வாடி, வேற விளையாடுவோம்.
வேற என்ன? மைக்க தூக்கி சட்டுன்னு அடிச்சு விடும் பாத்துக்கோ.
இடத்த பார்க்கும் பொழுது எப்படி அழகா இருக்கு தெரியுமா? வெட்டி கீழி வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம் காத்தோட ஒட்டி வருது. ஒட்டிக்கிட்டு ஒட்டி வந்த ஒட்டியான போல
காத்தோட ஓடி வருது,
வெட்டி கீழி வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம்
காத்தோட ஓடி வருது.
ஒட்டிக்கிட்டு ஒட்டி வந்த ஒட்டியான போல ஒன்னாக ஒட்டி வருது. இட்டுக்கோ இட்டுக்கோ வண்ண கோலம், தொட்டுக்கோ தொட்டுக்கோ கொஞ்ச நேரம். ஆனா என்னான்னு சொல்லிக்கோ, என்ன கையில் அள்ளிக்கோ, சொர்க்கம் கையில் சிக்கி போச்சு, அத சொல்லி சொல்லி சொக்கி போச்சு. சொர்க்கம் கையில் சிக்கி போச்சு, அத சொல்லி சொல்லி சொக்கி போச்சு. ஆட வெட்டி கீழே வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம் ஒட்டிக்கிட்டு ஒட்டி வந்த ஒட்டியான போல ஒன்னாக ஒட்டி வருது. பூவாட காத்தடிச்சு மேலாட போயிடுச்சு, பன்னீர் தானிடுச்சு தீயாக ஆயிடுச்சு. தொட்ட இடம் வீணா போச்சு. ஆத்தா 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 என்ன மீறி போகும் சும்மா பார்த்தா பார்த்தா பார்த்தா. ஆடான பொண்ணுன்னு நெஞ்சிலே நெஞ்சிலே அம்மாடி ஏதோ பண்ணுற நீ. நானாக நானும் கெஞ்சுறே கெஞ்சுறே சும்மாத சாக்கு சொல்லுற நீ. இட்டுக்கோ இட்டுக்கோ மண்ண கோலம், தொட்டுக்கோ தொட்டுக்கோ கொஞ்ச நேரம். ஆனா என்னான்னு சொல்லிக்கோ, என்ன கையில் அள்ளிக்கோ, சொர்க்க கையில் சிக்கி போச்சு, அத சொல்லி சொல்லி சொக்கி போச்சு. ஊரெங்கும் தோரணமா தேரோடும் ஊர்வலமா சந்தோஷம் பாடி வரும் சங்கீத ராகங்களா கோழி கோழி பாட்டு பாடும் மாமோய் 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 தாலி எப்ப கட்ட போற ஆமோய் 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 முத்தான முங்குனி லுங்குனி என்னோட சொந்தம் இங்கு நீயே கல்யாணம் பண்ணு பங்குனி பங்குனி கண்ணாயின் வாழ்வின் பங்குனியே இட்டுக்கோ இட்டுக்கோ வண்ண கோலம் தொட்டுக்கோ தொட்டுக்கோ கொஞ்ச நேரம் ஆனா என்னான்னு சொல்லிக்கோ என்ன கையை தள்ளிக்கோ சொர்க்க கைகள் சுத்தி போச்சு சொல்லி சொல்லி சொக்கி போச்சு சொர்க்க கைக்கு சிக்கி போச்சு அத சொல்லி சொல்லி சிக்கி போச்சு. நீலாம் ஆனந்தமா இருக்குடி.
படபடன்னு சுறுசுறுப்பா.
ஆமா, இங்கேயே இருக்கணும் போல இருக்கு.
ம், இங்கேயே இருக்கணுமா?
ஆமா ஆமா, சரி இருக்கட்டும்.
நாளைக்கு அடுத்த ஊருக்கு போகணுமா?
ஆமா, நம்ம என்ன வேலையா வந்தோம் தெரியுமா?
பறவை விரட்டுற வேலை விரட்டணும்.
பறவை விரட்ட வந்தோம். உனக்கு ஒரு கல்யாணம் முடிச்சு வைக்கலாம் நினைக்கிறேன்.
வேணாமா,
ஏண்டி?
ஏமா
மண்ணை வாரி தூத்திட வேண்டியவனைய.
ஏய், நீ யாரையாவது காதலிக்கிறியாடி? உன் மனசுக்குள்ள யாராவது இருக்காங்களா?
காதலிக்க இருக்காரு, அவர் தான் கண்டுக்க மாட்டேன்.
இந்த ஊர்ல யாராவது பிடிச்சிருக்கா உனக்கு?
பிடிச்சிருக்கு. ஊர்ல இல்லை, இங்கதான்.
இங்க யாரு?
அந்த ஊதா கலர் சட்டை விட்டு உட்காந்துருக்காரு.
மைக் செட்டுக்காரன்னா? ஏய் வேணாம், நம்பாதீங்க, எல்லா ஊர்லயும் மைக் செட்டுக்காரன் தான் சொல்றாங்க.
அப்படி சொல்லாதீங்கம்மா.
மாங்காய் பறிக்கும் போது பார்த்தது
இந்த அளவுக்கு நீங்கள்லாம் மைக்கில் பாருங்கன்னா அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? என் மாமன் தான். அவர் தான் வால்யூம் ஏற்றி ஏற்றி வச்சுக்கிட்டே இருக்காரு.
இல்ல. இல்ல.
சரி சரி சரி, அவருக்கு வேலையே அதானடி.
சிரிக்காதடா கருவாப்பையில, சிரிச்சு சிரிச்சு மயக்கி போடுறான்.
ஏய், முக்கியமா இருந்த கொடுமை காவலுக்கு வந்த இடத்துல இந்த வேலை பாக்குறேன் என்னடி?
அங்கே பாருங்களேன். ஆ,
வீட்டுக்காரம்மா பார்த்துச்சுன்னா அப்படிதான் சண்டைக்கு வர போறாங்க.
அவருக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை. கல்யாணம் ஆயிடுச்சாக்க கொண்டு விடுவேன் பார்த்துக்க.
நல்ல மனுஷன் ஆயிடுச்சுன்றாரு பக்கம்.
ஒழுங்கா காலையில் என் வீட்டுக்கு வந்துரு சொல்லிவிட்டேன்.
ஏய் எதுக்குடி நீ போயிரு அவர் வீட்டுக்கு.
அப்புறம் எப்படியா சக்கலாத்தி சண்டை வந்தாலும் பரவாயில்ல. ம், உங்கள் மனசில் தெரியுது.
அடே, உங்க மனசுல காதல் இருக்கான்னு தெரியல, என் மனசுல அழுகுது பிள்ளை.
என்னப்பா ஏன்டி இப்படி சிரமப்படுற? பீங்கான முழுங்கிட்டா போல இருக்கு.
அடே,
அம்மா நீங்கள்.
நீ ஆடலாம் மாட்டேனே, கோச்சுக்காதியே.